வணக்கம் நண்பர்களே. இன்று வள்ளுவர் மறை வைரமுத்து உரை, உரையாசிரியர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். அதிகாரம் எண் 18, வெஃகாமை. நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடிபன்றி குற்றமும் ஆங்கே தரும். ஒருவன் அறவழியில் ஈட்டிய நன்பொருளை இன்னொருவன் முறையின்றி கவர விரும்பும் விருப்பமே அவன் குடி கெடுக்கும் குற்றங்களுக்கும் ஆளாக்கும். படுபயன் வெஃகி பழி படுவ செய்யார் நடுவன்மை நாணுபவர். அரும்பழி நாணும் அறப்பண்புடையவர்கள் சிறு பொழுதில் உண்டாகும் நன்மையை கருதி பிறர் பொருளை கவரும் பெருங்குற்றங்களை செய்ய மாட்டார்கள். சிற்றின்பம் வெஃகி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். அறத்தால் வரும் நிலையான இன்பத்தை விரும்புபவர்கள் பிறர் பொருளை கவருவதால் வந்து போகும் சிறு நேர இன்பத்தை எண்ணி குற்றம் புரிய மாட்டார்கள். இலம் என்று வெஃகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர். ஐந்து புலன்களையும் வென்று முடித்த குற்றமற்ற கொள்கையாளர்கள் வறுமைப்பட்டோம் என்று பிறர் பொருளை கவரும் சிறுமைப்பட்ட செயல்களை செய்ய மாட்டார்கள். அக்கி அகன்ற அறிவன்னாம் யார் மாட்டும் வெஃகி வெறிய செயின். யாருடைய பொருளையும் கவர்வதற்கு விருப்பமுற்று அறிவிழந்து செயல்களை செய்வாராயின் கூர்ந்து விரிந்த அறிவுடையவரின் ஆதலால் யாது பயன்? அருள் வெஃகி ஆற்றின் கண் நின்றான் பொருள் வெஃகி பொல்லாது சூழக் கெடும். அருளை விரும்பி அறவழியில் செல்கின்றவன் கூட மாற்றார் பொருளை விரும்பி கேடு செய்ய கருதினால் கெட்டு அழிவான். வேண்டற்க வெஃகியாம் ஆக்கம் விளைவியின் மாண்டற்கு அரிதாம் பயன். பிறன் பொருளை கவர்ந்து அதனால் வரும் செல்வப் பயனை விரும்பாதொழிய வேண்டும். ஏனென்றால் துய்க்கும் போது அதன் பயனை நுகர்வது அரிதாகவே இருக்கும். அக்காமை செல்வத்திற்கு யாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறன் கைப்பொருள். தன் செல்வத்தை குறையாதிருக்க வேண்டுமெனில் அடுத்தவன் செல்வத்தை பறியாதிருக்க வேண்டும். புறவழியில் வந்த பிறன் பொருள் வெளியேறும்போது தன் பொருளையும் சுருட்டி கொண்டோடிவிடும் சூழலும் நேரலாம். ஆதலால் அறநழி வெஃகா அறிவுடையார் சேரும் திறன் அறிந்து ஆங்கே தெறு. அறவழி அறிந்து பிறன் பொருளை கை கொள்ளும் ஆசையற்ற அறிவாளிகள் தகுதிக்கு தக்க வண்ணம் செல்வ மகள் தானாகவே வந்து சேர்ந்து விடுவாள். இரல் ஈனும் எண்ணாது வெஃகின் விறல் ஈனும் வேண்டாமை என்னும் செருக்கு. பின் விளைவை அறியாமல் ஒருவன் பிறன் பொருளை கவர்ந்து கொள்ள கருதினால் அவன் உற்ற செல்வமும் அற்று போய்விடும். அடுத்தவர் பொருளை விரும்புவதில்லை என்னும் வீரம்தான் வெற்றியை கொடுக்கும். திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.